தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இருக்கிறாங்க. சையதுனா ஷாஹ் வலியுல்லாஹில் முஹத்திஸ் திஹ்லவி ரலியல்லாஹு அன்ஹு, இந்தியாவினுடைய அனைத்து சிந்தனைவாதிகளும் சரி ஷாஹ் வலியுல்லாஹ் எங்கள்ட்ட ஆளுன்னு தான் சொல்லுவாங்க. தேவபந்து உலமாக்கள்கிட்ட கேட்டால் ஷாஹ் வலியுல்லாஹ் சொல்லுவாங்க, எங்கள் ஆளுன்னு சொல்லுவாங்க. பரேலவிகள்கிட்ட கேட்டால் அவங்களும் அப்படி தான் சொல்லுவாங்க. நம்முடைய ஆள் அவங்க பெரிய வலியுல்லா. அவங்க பல ஃபுயூலாத்துகள் மதீனா முனவரால் அவங்களுக்கு கிடைச்ச முக்காஷப்பாக்களை மட்டும் தனியாகவே என்ன செஞ்சிருக்காங்க, ஃபுயூலுல் ஹரமைன்னு கிதாப் எழுதியிருக்கிறாங்க. அவங்க ஒரு சம்பவத்தை சொல்கிறாங்க. எங்கள் வாப்பா வருடா வருடம் மௌலுது மஜ்லிஸ் நடத்துவாங்க. மௌலுது மஜ்லிஸ் ரபியுல் அவ்வல் பன்னிரெண்டில் நடத்துவாங்க. நடத்தும் பொழுது அதில் ஒவ்வொரு வருஷமும் சாப்பாடு கொடுப்பாங்க. ஒரு வருஷம் அவங்க சொன்னாங்க, எனக்கு ஒரு வருஷம் வந்துச்சு, அந்த டைமில் எனக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு வசதி இல்லாமல் போச்சு, வீட்டில் கொஞ்சம் கொண்ட கடலை இருந்துச்சு, அந்த கொண்ட கடலையை நான் என்ன செஞ்சேன், அவிச்சு மக்களுக்கெல்லாம் வந்து தக்சீம் செஞ்சேன். எனக்கு ரொம்ப மனசு கவலையாக இருந்துச்சு, கொண்ட கடலையை போய் கடைசி கொடுக்க வேண்டியதாக போச்சு, ரசூல் சல்லாஹுடைய மௌலுது ஓதிட்டு அப்படின்னு நான் நினச்சேன். நினச்சாலும் ஒரு மன வருத்தத்தோடு நான் தூங்கினேன். தூங்கும்போது செய்தனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. வந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல சிரிப்பாக சந்தோஷமாக இருந்தாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் பார்த்தா அந்த கொண்ட கடலை இருந்துச்சு. இதை இந்த கிதாபை தேடி பாக்கியாத்த சாலிஹாத்தில் இருந்துச்சு, காணா போச்சு. அதுக்கு பிறகு சபீலுர் ரஷாதில் போய் தேடி கண்டுபிடிச்சி முதல் முதலாக வெளியே வரும்போது சைஃபுத்தீன் ரஷாதி ஹஸ்ரத் வந்தாங்க. ஹஸ்ரத் வாங்கிட்டு கண்ணில் ஒத்திக்கிட்டாங்க. தம்பி உடனே எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு, நாளைக்கு எனக்கு திருப்பூரில் என்ன இருக்குது, ஒரு பயான் இருக்குது, இந்த மாதிரி மக்களினுடைய நிழலில் கூட நாம் ஒதுங்கக்கூடாது, இவ்வளவு தெளிவாக இருக்குது தம்பி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த அந்த கிதாபினுடைய அசல் பிரதி, பழைய காலத்து பிரதி ஷாஹ் முகமது இஸ்ஹாக் திஹ்லவி ரலியல்லாஹு அன்ஹு, நம்ம ஹதீஸினுடைய சனதுகள் எல்லாரும் அவங்கள்ட்ட தான் போய் சேரும். அவங்க வெளியிட்ட அத்துர்ரு சமீன் ஃபி முபஷ்ஷராத்தி நபியில் அமீனுங்கிற கிதாபுல மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்குது. இது இல்லாமல் ஷாஹ் வலியுல்லா முஹத்திஸ் தெஹ்லவி அன்ஃபாசுல் ஆரிஃபீன் என்ற ஃபார்சி கிதாபில் ரொம்ப தெளிவாக இதை எழுதியிருக்கிறாங்க. இந்த துர்ரு சமீன்ல பழைய காலத்து கிதாபில் இருக்குது, அக்பரணி சையீதி அல் வாலித், சையதுனா ஷாஹ் வலியுல்லா தெஹ்லவி சொல்றாங்க, என்னுடைய வாப்பா எனக்கு அறிவித்தார்கள், குந்து அஸ்னஉ ஃபி ஐயாமில் மௌலிதி தொஆமன், நான் மௌலிதினுடைய நாட்களிலே உணவு சமைத்து கொடுக்கக்கூடியவனாக இருந்தேன். சிலத்தன் பின்னபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் நமக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த தொடர்பை உறுதிப்படுத்துவதற்காக நான் அப்படி செஞ்சேன். பலம் யுஃப்தஹ்லி சனத்தும் மின சினீன ஷைஉன் அஸ்னவு பிஹி தஆமா ஃபலம் யுஃப்தஹ்லி சனத்தம் மின சினீன். ஒரு வருடம் எனக்கு அவ்வாறு செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போச்சு. அந்த நேரத்தில் நான் என்ன செஞ்சேன், ஃபலம் அஜிது இல்லா ஹிம்மசன் மக்லியா, கொண்ட கடலை அவிச்ச கொண்ட கடலை தவிர வேற எதுவும் என்கிட்ட இல்லை. ஃப கசம் துஹு பைனன்னாஸ், மக்களுக்கு மத்தியில் நான் அது பங்கிட்டு கொடுத்தேன். ஃபரஐத்துஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்தேன். ஓ பைன யதைஹி ஹாதிஹில் ஹிம்மசு முத்தபஹிஜன் பஷாஷா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக சந்தோஷமாக அந்த கொண்ட கடலை கையில் வைத்து அவர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். அதனால தான் சில மௌலுது நடக்கக்கூடிய மஜ்லிஸுகளில் உப்பு போட்ட கொண்ட கடலை வைப்பாங்க. பல கடலோர கிராமங்களில் இன்றைக்கும் அந்த பழக்கம் இருக்குது. இவ்வாறு ரொம்ப தெளிவாக இருக்குது. ஆனால் அதுவே இது இன்னைக்கு வரும்போது தாருல் கிதாப் தேவ்பந்துன்னு ஒரு பிரிண்ட், தாருல் கிதாப், இவங்க பிரிண்ட் போட்டதில் என்ன செஞ்சிட்டாங்கன்னா அதே ஹதீஸ் வருது, குந்து அஸ்னஉ தஆமன் சிலத்தம் பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிச்சிட்டாங்க. ஃபி ஐயாமில் மௌலிதுன்னு இருந்துச்சு இல்லையா, ரெண்டு கிதாப் இங்கே இருக்கு. இந்த பழைய கிதாபுல மிக தெளிவாக இருக்குது. இது இன்னைக்கும் சபீல் ரஷாதில் போனால் கிடைக்கும். இது வந்து புது கிதாபு. புது கிதாபுல பார்த்தா ஃபி ஐயாமில் மௌலிதி அப்படிங்கிற வார்த்தையை விட்டுட்டாங்க. இப்போ சபீல் ரஷாதனுடைய முதல்வர் அஷ்ரப் அலி பாக்கவி ஹசரத்து அவங்க சொன்னாங்க, கொண்டைய மறந்த கதையை அவன் கீழே ஒரு விஷயத்தை விட்டுட்டான் பார்த்தீங்களான்னாங்க. ஃபலம் எஃப் யுஃப்தஹ்லி சனத்தம் மினசினீனேன்னு ஒரு வார்த்தை வருது இல்லை, அப்போ வருடா வருடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல அவங்க மௌலுது ஓதுவாங்கன்னு அதுலேயே தெரியுது. இது வந்து ஒரு அந்த கனல்லா உள்ளது அந்த குள்ளி செய் மாதிரி இது காட்டி கொடுத்துருச்சு. இது வந்து என்னது வருடா வருடம் அவங்க ஓதுவாங்கங்கிறத காட்டி கொடுத்துருச்சு. எடுக்க தெரியற அளவுக்கு கூட அவனுக்கு புத்தி இல்லை அப்படின்னு அஷ்ரப் அலி ஹசரத்து சொன்னாங்க. இப்போ இவ்வாறு அவங்களுக்கு இப்போ மௌலுதுங்கிற வார்த்தையை கேட்ட முடியாது. அப்போ என்ன செஞ்சிட்டாங்க, மௌலுது கால காலப்போக்கில் என்ன ஆகும், அந்த கிதாபு தான் இன்னைக்கு பிரிண்ட்ல வரும். எல்லாரும் பார்ப்பாங்க, பழைய கிதாபு யாருங்க ஓதிட்டு இருக்கா, சுரியானி பாஷையில் இருக்குது, இன்னைக்கு புதுசாக நல்ல தெளிவாக வருதுன்னு எல்லாரும் எதை தான் வாங்குவாங்க, புது கிதாபுகள் தான் வாங்குவாங்க. ஆனால் புது கிதாபுல இந்த மாதிரி மாறாட்டங்கள் எக்கச்சக்கமாக செய்கிறாங்க. அதே மாதிரி அகீதா விஷயத்தில் எடுத்துக்கிட்டா எல்லாத்துலேயும்.